ஹாப்பி மார்னிங், அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான டேஸ்டான சப்பாத்திக்கு நானுக்கு எல்லாமே சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாலக் பன்னீர் கிரேவி தான் பண்ண போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது பாலக்கீரையை காம்போட கிள்ளி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஒரு பாயில் பண்ண போகிறோம். பாயில் பண்ணுற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து தண்ணி சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு துண்டு துண்டாக்கியிருக்கிறேன். ஒரு பத்து பூண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. தண்ணி நல்லா இப்படி ஒரு கொதி வரும்போது கழுவி வச்ச பாலக்கீரையை சேர்த்துடலாம். பாலக்கீரையில் நான் ஏன் உப்பு சேர்க்காம சர்க்கரை சேர்த்தேன் அப்படின்னா இந்த கீரையோட நிறம் மாறாமல் இருக்கும். லாஸ்ட்டு வரைக்குமே நம்ம கொதிக்க வைக்கும்போது அந்த கீரையோட நிறம் மாறவே செய்யாதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். கீரை ரொம்ப மசியெல்லாம் வேக விட வேண்டாங்க. இந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம ஒரு ப கொதி இப்படி வந்தோடனே அந்த தண்டோடு சேர்த்துக்கோங்க. தண்டோடு சேர்த்து இந்த பாலக்கீரையை ஒரு கொதி வேக வைக்கும்போது நல்லாயிருக்கும். தண்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்டுலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம அப்பள திருப்புற கரண்டியில் அந்த கீரையை எடுத்து குளிர்ந்த தண்ணியில் சேர்த்துடுங்க. உடனே எடுத்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணுறப்போ அந்த கீரையோட சத்தும் வீணாகாது, கலரும் சேஞ்ச் ஆகாது. பார்க்குறக்கு அப்படியே க்ரீன் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் சேர்த்து இந்த palak paneer masala செய்யும்போது சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ மிக்சி ஜாரில் இந்த பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த பாலக்கீரை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்துற வேண்டாம். அந்த குளிர்ந்த தண்ணியில் இருக்கிற கீரையை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். ஏன்னா கீரையில் தண்ணி விட்டு வரும் அரைக்கும்போது. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. புளிப்பு இல்லாத தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது இன்னுமே இந்த கிரேவியை சூப்பர் டேஸ்டியாக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. மீடியம் சைஸில் நாலு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் க்யூபாக. மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ palak paneer masala செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம க்யூபாக கட்டி வ கட் பண்ணி வச்சுருந்த அந்த பன்னீரை சேர்த்துடுங்க. த எண்ணெய் வந்து லைட்டாக சூடானோடனே இந்த பன்னீரை நம்ம சேர்த்துடணும். ரொம்ப சூடாயிருச்சு அப்படின்னா இந்த பன்னீர் வந்து அந்த சட்டியில் ஒட்ட ஆரம்பிச்சிடும்.
அதனால் இந்த க்யூப்பை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாலக்கை வந்து ரொம்பையும் நீங்கள் ப்ரௌன் ஆக்குறேன்னு சொல்லி பண்ணிட்டீங்கன்னா ரப்பர் மாதிரி அந்த பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக ரெண்டு பக்கம் செவந்து வர்ற அளவுக்கு இந்த மாதிரி திருப்பி விட்டு பக்கத்துலேயே நின்று பன்னீரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா அப்படியே நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ இந்த பன்னீரை நம்ம லைட்டாக ரெண்டு பக்கமும் செவக்க ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நல்ல பெஸ்ட்டான கமெண்ட்ஸை பின் செய்யப்படுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணின எல்லா பன்னீரையுமே நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். பாலக்கீரையில் நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். பாலக்கீரையில் நிறைய சத்துக்களும் இருக்குது. பாலக்கீரையில் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னா இல்லைங்க. தண்டு கீரை, அரைக்கீரையில் கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஏன்னா சில இடங்களில் பாலக்கீரை கிடைக்காது. இப்போ பன்னீர் ரோஸ்ட் பண்ணினதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடுங்க. வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாதி அளவு வெங்காயம் இந்த மாதிரி வதங்கின உடனே தக்காளியும் கூடயே சேர்த்து வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி ஒன்று போல் வதங்கி வந் வரட்டும். தக்காளி நம்ம பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே சீக்கிரமே வதங்கி வந்துடுங்க. நல்ல அந்த ஒரு தொக்கு மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த பாலக்கீரை பேஸ்ட்டை நம்ம சேர்த்துடலாம். நிலக்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு நிலக்கடலை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட நீங்கள் லைட்டாக வெறும் வாணலியில் வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். தனி மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் கடையில் ஹோம்மேட் கரம் மசாலா வாங்கினீங்க அப்படின்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. மசாலா எல்லாம் நல்லா ஒரு கொதி வர்ற அளவுக்கு நம்ம கலந்து விடணும். அடி பிடிக்காத அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா நம்ம நிலக்கடலை சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு உங்களுக்கு அடி பிடிச்சிடும். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அந்த மாதிரி நல்லா மசாலாவை கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் கலந் கலந்து விட்டுட்டு தண்ணி தேவை அப்படின்னா மட்டும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னொரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. நடுவில் வச்சுட்டு நல்லா ஒரு கொ கொதிக்க விடுங்க. அந்த மசாலாவோட ராஸ்மெல் போக கொதிக்க வச்சுக்கோங்க.
நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் இந்த பாலக் பன்னீர் மசாலா ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நானுக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்றதுனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணாலும் இன்னும் நேரம் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ஏன்னா நிலக்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.